ஹலோ நண்பர்களே, இந்தியர் ஒருவருக்கு மரண தண்டனையை நேற்று நிறைவேற்றியிருக்காங்க. கத்தாரில் நம்முடைய நாட்டை சார்ந்த கடற்படை வீரர்கள் 8 நபர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த 8 நபருக்கும் நம்முடைய இந்தியாவினுடைய அழுத்தம் காரணமாக அந்த தண்டனையை குறைச்சிருக்காங்க. நிறையா குவைத்தினுடைய முக்கியமான செய்திகளும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் செய்தி, நம்முடைய இந்தியர்கள் 8 நபர்கள் கத்தாரில் வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாங்க. கடற்படை வீரர்களான நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்த அவர்கள் வந்து இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக சொல்லி கத்தார் அரசு மரண தண்டனை வந்து விதிச்சிருந்தாங்க. நம்முடைய இந்திய தூதரகம் மற்றும் இந்தியாவினுடைய மத்திய அரசு வந்து ரொம்பவே முயற்சி எடுத்திருந்தாங்க. அந்த 8 நபர்களுக்கு தேவையான சட்ட உதவிகள், மேல்முறையீடு செய்வதற்கான அனைத்து உதவிகளையும் வந்து செய்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் மத்திய அரசு, இந்திய கவர்மெண்ட் வந்து டைரெக்டாகவே கத்தாரினுடைய அஃபிஷியல் அதிகாரிகளை வந்து நேரடியாகவே வந்து பேசி இந்த தண்டனையை குறைப்பதற்கான எல்லா வேலைகளையும் வந்து செய்து தற்பொழுது கத்தாரினுடைய நீதிமன்றம் அந்த மேல்முறையீடை வந்து ஏற்றுக்கொண்டு மரண தண்டனையிலிருந்து தண்டனையை வந்து குறைத்திருப்பதாக ஒரு செய்தி வந்து வெளியாயிருக்கு. விரைவிலேயே விரிவான அறிக்கை, அவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்பட போகுது அப்படிங்கிற விரிவான அறிக்கையை இந்திய கவர்மெண்டினுடைய அஃபீஷியல் பக்கத்தில் வந்து வெளியிடுவோம் அப்படின்ட்டு இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. கத்தாரினுடைய கடற்படையில் நீர்மூழ்கி கப்பலை தயாரிக்கக்கூடிய பணியில், அதாவது ரேடாரில் சிக்காத நீர்மூழ்கி கப்பலை தயாரிக்கக்கூடிய பணியில் தான் இந்த 8 நபர்களும் உயர் அதிகாரிகளாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த டெக்னாலஜியை வந்து இஸ்ரேலுக்கு வந்து உளவு பார்த்து சொன்னதாக தான் வந்து குற்றச்சாட்டு வந்து எழுந்திருந்துச்சு. தற்பொழுது இந்த நீதிமன்ற தீர்ப்பு, அதாவது மரண தண்டனையை வந்து குறைத்திருப்பதாக சொல்லியிருக்கக்கூடிய இந்த நீதிமன்ற தீர்ப்பு இந்திய கவர்மெண்ட்டுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றியாக வந்து பார்க்கப்படுது. அடுத்து ஒரு துயரமான செய்தியும் வெளியாக இருக்குது. நம்முடைய நாட்டை சார்ந்த ஒரு நபருக்கு சவுதியினுடைய தமாமில் வைத்து மரண தண்டனை, தூக்கு தண்டனையை நேற்று நிறைவேற்றியிருக்காங்க. அதாவது கர்நாடகாவினுடைய மங்களூருவை சார்ந்த சமத் ஹசன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து கள்ளக்காதல் மற்றும் சவுதி குடிமகனை கொலை செய்த வழக்கில் பிடிபட்டு 11 ஆண்டுகளுக்கு முன்பு சிறைவாசம் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த குடும்பத்தில் வந்து இந்த மரணம், அதாவது சவுதி குடிமகனை கொலை செய்ததற்கு அந்த குடும்பத்தில் வந்து பேசி பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த குடும்பம் வந்து இவரை மன்னிப்பதாக இல்லை. அதனால் நேற்று மரண தண்டனை வந்து நிறைவேற்றியிருக்காங்க. அவர் 11 வருடத்திற்கு முன்பு இளைஞராக கைது செய்யப்பட்டார். தற்பொழுது மரண தண்டனையை எதிர்கொண்டிருக்காரு. இவர் கூடுதலாக இன்னொரு தவறும் செஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, பக்கத்து வீட்டில் வேலை செய்யக்கூடிய இந்தோனேசிய பெண்ணோட கள்ளக்காதல் ஏற்பட்டிருக்கு. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நகை பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போகணும் அப்படிங்கிறது தான் இருவரினுடைய திட்டம். கொள்ளையடிக்க போன இடத்துல, திருட போன இடத்துல அங்கே இருந்த ஒரு வயதான சவுதி குடிமகன் வந்து அதை தடுத்து நிறுத்த முயன்றிருக்காரு. 2 பேரும் சேர்ந்து அவருடைய வாயில துணியை திணிச்சு வச்சு கெட்டி போட்டுட்டு போயிருக்காரு. அந்த சவுதி குடிமகன் வந்து மூச்சு திணறி இறந்திருக்காரு. இதனால தான் தற்பொழுது இந்த நபருக்கு தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. கல்ஃபில் தவறு செய்யக்கூடிய வெளிநாட்டவர்களை ஊருக்கெல்லாம் வந்து அனுப்பி வைக்க மாட்டாங்க. அதுவும் இந்த மாதிரி கள்ளக்காதல், திருட்டு வழக்கு, அதே மாதிரி கொலை போன்ற குற்றங்களை பிடிபட்டால் இஸ்லாமிய சட்டம் என்னவோ அதை தான் வந்து நிறைவேற்றுவாங்க. ஸோ ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுவதிலிருந்தே நாம் தவிர்த்திருக்கணும்.
அடுத்து குவைத்தில் வெளிநாட்டவர் ஒருவர் கார் வச்சுருக்காரு. அவர் காரை சாதாரணமாக ஓட்டாமல் வாகனத்தை அங்கே இங்கேயும் திருப்பி திருப்பி ரோட்டில் ஓட்டியிருக்காரு. இதை பின்னாடி இருந்து வீடியோ எடுத்த குவைத்தி குடிமகன் உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பியிருக்காங்க நம்பர் பிளேட்டோட. தற்போது அந்த வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டு அந்த நபரும் சொந்த நாட்டிற்கு அனுப்பப்பட இருக்காரு. குவைத்தில் இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடுறவங்க திருந்திக்கோங்க, இல்லை அப்படின்னா உங்களோட. அடுத்த செய்தி, குவைத்தில் பார்ட் டைம் ஜாப் பார்க்குறத லீகலைஸ் பண்ணுறதற்கான முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நாம் ஒரு வேலைக்காக குவைத்திற்கு வந்திருப்போம், ஆனால் நிறைய ஃப்ரீ டைம் இருக்கும். இதில் நான் வேலை பார்த்துக்கலாம்ல, ஏன் சும்மா என்னுடைய டயத்தை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய வெளிநாட்டவர்களுக்கு ஆதங்கம் இருக்கும். அதை நிவர்த்தி செய்வதற்கு தற்பொழுது இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் ஷேக் தலால் அல் கலித் அவர்கள் ஒரு முயற்சி வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. விரைவிலேயே இது வந்து லீகலைஸ் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய கம்பெனி அனுமதியோடு நீங்கள் ஒரு இடத்துல 4 மணி நேரம் வேலை பார்த்துக்கலாம். அதற்கு மேலே வேலை பார்க்கக்கூடாது. வெளியே போய் நீங்கள் பார்ட் டைம் வேலை பார்க்குறது 4 மணி நேரம் மட்டும் வேலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் வரப்போகுது. விரைவிலேயே இது குறித்த அப்டேட்டை நம்முடைய சேனலில் வெளியிடுவோம். வீடியோ பார்க்குறவங்க தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ.